ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Vedanthangal எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பறவைகள் சரணாலயத்தில் வந்து நம்ம வெறும் கண்ணால் பார்க்கும்போதே பறவைகள் தெரியுது. இருந்தாலும் நம்ம அவங்க பார்க்கிங்கில் வண்டி விடும்போது வந்துடுறாங்க.
ஃபுல்லாக பெயிண்டட் ஸ்ட்ரோக் தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக.
நம்ம வண்டியை சுற்றி ஃபுல்லாக இந்த பைனாக்குலர் வச்சுக்கிட்டு. விலைக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, வாடகைக்குன்னா ஹண்ட்ரட் ருபீஸுன்னு கொடுக்குறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இன்னும் கிளியராக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. எப்பயுமே இரநூத்தி நாலு வகையான பறவைகள் வருமா.
இற ஊட்டுது போல் பேபிக்கு.
இந்த வருஷம் வந்து இந்த இப்போ புயல்லாம் வந்துச்சு இல்லையா, அதனால் பறவைகளினுடைய வரத்து கொஞ்சம் குறைஞ்சி திசை மாறிடுச்சுன்னு சொன்னாங்க.
மரம் பேரெல்லாம் எழுதி
ஆனாலும் அவ்வளோ பறவைகள் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பெரும்பாலும் பெயிண்டர் ஸ்ட்ராக், ஓப்பன் பில், கூலக்கடா, இது மாதிரி நான் நமக்கு தெரிஞ்ச நிறைய வெரைட்டி, தெரியாத நிறைய பறவைகள் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணலாம். பறவைகளை நேசிக்கிறவங்க நீங்கள் போய் பார்க்கலாம். சூப்பரான இடம்.